இப்படி கணீர் கணீர்னு பேசிட்டு நான் என்னத்தை பேச போறேன்னு எனக்கு தெரியல. கடைசியாக கூப்பிட்டுருக்கலாமா? உடனே நீங்கள் பேசுனதுக்கு அப்புறமே நான் பேச ரொம்ப மொக்கையாயிடும். இருந்தாலும் மன்னிச்சிருங்க, எனக்கு அவ்வளோ பேச வராது. என் உயிரினும் மேலான உடன்பிறப்புகளே அப்படின்னு சொன்ன அந்த மாபெரும் கலைஞனின் கலை வணக்கத்தில் நாம் எல்லாரும் சந்திச்சிருக்கோம். வந்திருக்கிற அத்தனை பேருக்கும் என்னுடைய நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன், வணக்கங்களை தெரிவிச்சுக்கிறேன். இதில் நான் பார்க்குற ஒரு விஷயம் என்னென்னா, தன் கட்சியை சாராமல் தன் குடும்பத்தை சாராமல் அவர் பார்க்கிற இந்த இந்தியாவில் இருக்கக்கூடிய அத்தனை மனிதர்களையும் ஒன்றாக சேர்த்து என்னுடைய உடன்பிறப்புகளேன்னு சொல்கிறார். அவர் வந்து வெறும் ஒரு கட்சியை சார்ந்து மட்டும் இந்த வார்த்தை சொன்னதாக நான் பார்க்கல. இருக்கிற அத்தனை மனிதர்களையும் தன் உடன்பிறப்புகளாக பார்த்த ஒரு மாபெரும் கலைஞர் அவர். பிறகுதான் அரசியல்வாதி. நான் வந்து வண்ணாரப்பேட்டையில் பிறந்து வளர்ந்தவன். சின்ன வயசில் டவுசர் போட்ட காலத்தில் என்ன அரசியல்லாம் தெரியாது. ஆனால் அந்த கம்பீர குரல் இருக்குல்ல, அந்த குரலால் வசீகரிக்கப்பட்டவன் தான் நான். உங்களை மாதிரி நான் ஒருத்தன். என்ன அது மீனிங் என்ன அதெல்லாம் ஒன்றும் தெரியாது. எல்லாரும் போவாங்க, நானும் குரல் கொடுத்துட்டு போவேன். அது எந்த கட்சின்னுலாம் அப்போ ஞாபகம் இல்லை, அது தெரியல, தெரியாத வயசு. ஆனால் அந்த குரல், அந்த கம்பீர குரலுக்கு சொந்தக்காரர், அந்த முகம், நீங்கள் எங்கே போனீங்கனாலும் கேரிகேச்சரில் சில சில உருவங்கள் தான் வரும். லைக் காந்தி, கலைஞர் அவர்கள். ஒரு அந்த கண்ணாடி போட்டால் அந்த முகம் வந்து இன்றைக்கும் பாப்புலர். டக்குன்னு தெரியும், டக்குன்னு அந்த அந்த மனசில் பதியக்கூடிய அந்த முகம், பதியக்கூடிய அந்த குரல். நான் நடிகனாக வந்த பிறகு இவர் வசனத்தை பேசி நடிக்கணும், நம்ம நடிகனாகணும்னா அதுதான் பெரிய பாராட்டு, அதுதான் பெரிய அச்சீவ்மெண்ட்டை நான் நினச்சேன். ஏன்னா வெறும் வசனமாக இல்லை, அதில் நிறைய உணர்வுகள் ஓடிட்டு அப்படி ஓடிக்கிட்டே இருக்கும். ஒரு சீரியல் ஒன்று நான் பண்ண முதல்ல மருதுபாண்டியர்களை பற்றிய ஒரு சீரியல் அது. அந்த சீரியலில் வந்து முதல் எபிசோடே மருது சகோதரர்களுக்கு எதிராக செயல்படுகிற ஒரு ஆளை பற்றிய, ஒரு சாதாரண பாமரனை பற்றிய ஒரு எபிசோடு அது. அது கதை வேற, ஆனால் அங்கே வந்து ஒரு எதிராக இருக்கக்கூடிய ஒருத்தனுடைய நியாயத்தையும் சொல்லணும்னு நினைச்ச ஒரு எழுத்தாளர் இருக்கார்ல, அங்கே தான் கலைஞர் நிற்கிறாரு. அதில் ஒரு வசனம் வந்து I think 20 வருஷம் ஆச்சுன்னு நினைக்கிறேன். இப்போ என் மனசில் அது அப்படியே ஓடிக்கிட்டே இருக்குது. அது ஆரம்பித்தா அது அப்படியே ஓடிடும். மண் வாழ வேண்டிய வயதில் வாடா என்று அழைத்து கொண்டதே, இந்த மண்ணுக்காக உன் பொட்டையும் பூவையும் பறித்து விதவை என்று பட்டம் கட்டி ஒதுக்கிச் சென்றனரே, இந்த மக்களுக்காக சினமழுகும் போர்க்களத்தில் மாண்டு மடிய வேண்டும். அதுதானே அம்மா மரக்குடியில் பிறந்தவர்களின் மாறாத தலைவிதி அப்படின்னு ஒரு சொல்ற ஒரு வசனம். அது ஆரம்பிச்சு அப்படியே ஓடிட்டே இருக்கும். அது அது இல்லை, என் மனசுலேயே இல்லை, அது எங்கேயோ திடீர்னு ஆரம்பிச்சா அப்படியே வந்துடும், அந்த காட்டாறு மாதிரி. அப்படி ஒரு, ஏன்னா நான் இப்போ இவங்கெல்லாம் நிறைய பேசுவாங்க அவரை பற்றி, நான் நிறைய ஒர்க் பண்ணியிருக்காங்க, நான் கொஞ்சம் தான் ஒர்க் பண்ணியிருக்கேன். நான் அந்த ஒர்க் பண்ண ஒரு விஷயம் கூட இன்றைக்கும் என் மனசில் அப்படியே பதியுது. நான் அவர்கிட்ட 2 தடவை அவார்டு வாங்கியிருக்கேன். அந்த 2 சின்ன சந்தர்ப்பத்தில் கூட அந்த சிரித்த முகத்தோட ஒரு மேக்ஸிமம் ஒரு 5 to 10 second தான் இருக்கும்னு நினைக்கிறேன் அந்த அந்த இன்ட்ராக்ஷன். அதுக்குள்ளே குடும்பத்தை பற்றியெல்லாம் விசாரிச்சுடுவார். அம்மா எப்படி இருக்காங்க, அப்பா எப்படி இருக்காங்க, விளையாடுறாங்களா இல்லை, அந்த அந்த பாசம் தான். இன்றைக்கி பாசமிகு தலைவர்னு சொன்னால் அது அவர் தான், வேறு யாரும் இல்லைன்னு நான் நினைக்கிறேன். அந்த ஒரு சின்ன செகண்டில் it's amazing. வேறு என்ன சொல்கிறது, அவர் வாழ்ந்த இந்த காலத்தில் நானும் அவர் வசனத்தை பேசி நடிச்சிருக்கேங்கிறதே பெருமையாக நினைக்கிறேன். அந்த பெருமையோடு நன்றி, வணக்கம்.